அன்பார்ந்த Kadavul Arul TV நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் நல்வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த நேயர்களே, இந்த பங்குனி மாதம் ஒரு அருமையான மாதம்தான். ஒரு டேர்னிங் பாயிண்ட் எல்லாரும் கிடைக்கும். கிரகநாதர்கள் வந்து மீனத்தில் இருக்கும்போது சூரியன் இருப்பார் பங்குனி மாதன்றதுக்காக. சூரியன் கூடயே புதன் வக்கரமாகி உட்கார்ந்துருப்பார். அப்புறம் சுக்கிரன் இருப்பார். இதெல்லாம் நமக்கு எதுக்குன்னா, பாம்பு ராகு கூட இருக்குது. சூரியனோட பாம்பு இருந்தாலே பிரச்சனை தான். ஆனால் நம்மளை அப்பப்போ அரவணைச்சு காப்பாற்றுற அளவுக்கு இந்த புதன் சுக்கிரன் தான் பண்ண முடியும் அவர்கள். அதனால் இந்த புதன் வக்கரமாயினாலே பாம்பு அடக்கிறார் சர்பத்தை. அதே மாதிரி வக்கரமாயிட்டு கீழே இறங்கிடுவார். அப்புறம் கீழே சனீஸ்வரர் உட்காந்துருப்பார் கும்பத்தில். சனீஸ்வரர் இப்போதைக்கு போக போதில் அது இந்த விசுவாச வருஷம் வந்து மாசி மாதத்து வரைக்கும் 2026 அது வரைக்கும் கும்பத்திலேயே உட்காந்துருப்பார். அதனால் அந்த ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு இந்த குரு மீனத்துக்கு போனால் தான் ரொம்ப சௌரியம். அதனால் இது கவலைப்பட தேவையில்லை. கூடையே நமக்கு வேண்டியவங்களாம் இருப்பாங்க. அதனால் நமக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு வேண்டியது எல்லாம் கிடைக்கும். கொஞ்சம் அடுத்தவனை பார்த்துட்டு இந்த மாதிரி இருக்கேன்னு பயம் கொள்வது நம்ம வழக்கம். ஏன்னா அச்சம் பயம் வரும் நமக்கு எப்போதுமே. ஏன்னா எப்போதும் சமுதாயத்தில் எல்லாம் கலந்துருப்போம். இந்த நேரத்தில் நமக்கு சுதந்திரம் இருந்தாலும் இந்த நேரத்தில் கைப்பொருள் காணாமல் போகும், தொலையும், பாழாகும். இதெல்லாம் சர்வசாதாரணமாக நடக்கும் இந்த வருஷத்தில். வருஷம் முடியும் போது இவ்வளோ கிரகங்கள் நமக்கு இருக்காங்களே, சுக்கிரன் இருக்கார், புதன் இருக்கார், சூரியன் இருக்கார், எல்லாம் உட்காந்து ஒன்றா உட்காந்து கொடுக்க போகிறாங்கன்னு வச்சுக்காதீங்க. கொடுக்குறாங்க. நமக்கு அவ்வளோ சாமர்த்தியம் இல்லை. கொஞ்சம் சாமர்த்தியம் இருக்குது, நல்லது. ஏன்னா செவ்வாய் வந்து கடகத்து பேர்ந்த உடனே அட்டம பார்வையை கும்பத்தில் இருக்கிற சனீஸ்வரனை பார்ப்பார். அது ஒரு பெரிய அட்வான்டேஜ். இன்னொன்று வந்து பின்னாடி குரு வந்து புது வருஷத்தில் மாறின உடனே நமக்கு ரொம்ப சௌரியம். மிதுனத்துலேருந்து அழகாக பார்ப்பார், சனீஸ்வரனை பார்க்குறார், ரொம்ப கவலை இல்லை. அதனால் நம்ம பிரச்சனைகளுக்கு ஒரு பெரிய அருமருந்துன்னா ராகு புது வருஷத்தில் கீழே இறங்கிடுவார். அது வரைக்கும் நமக்கு வந்து சனியினோட ராகு பர்மனெண்ட்டாக இருப்பார். ஒரு வருஷம் 11 மாதம் வரைக்கும் இருப்பார் நமக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ராகு துணையோடு வாழறோம். சர்ப்பங்கள் வளைவு இருக்குது. நமக்கு எப்படி சாமர்த்தியம் வாழணுன்றது கற்றுக் கொடுத்துருவார். கவலைப்பட வேண்டாம், சந்தோஷம். வேணால் மனசில் மொத்தம் நிம்மதி இருக்காது. பீஸ்ஃபுல் லைஃபு நமக்கு ஃப்ரீயாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நமக்கு ஒரு மனசுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். ஏதோ ஒரு வேகத்தில் கர்மமே ஆஃபீஸில் போய் வேலை செய்கிற மாதிரி மடமடான்னு எத்தையோ பண்ணிட்டு போயிட்டு இருந்தான்னா லைஃப்பில் மனசில் ரொம்ப குடைச்சல் வரும், உடம்பு பாடி வரும். அது நீங்கள் பகவானை பிடிக்கணும், நான் கையில் இல்லை. அதனால் எல்லா வசதியிலும் கொடுப்பான், எல்லாம் கொடுப்பான், உறவுகாரங்களும் எல்லாம் அனுபவிக்கலாம். ஆனால் என்ன பிரயோஜனம்? ஒட்டியும் ஒட்டான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொடுத்துட்றானே அப்படின்னு போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து உறவுக்காரங்களோட சந்தோஷமாக வாழறதுக்கு உண்டான முயற்சிகளை பண்ணுங்கள். நண்பர்களோட குற்றம் குறைய பார்க்காம இருங்க, அது போதும். ஏன்னா பெருசாக ஒன்றும் கிரகங்கள் மாற்றம் கிடையாது. செவ்வாய் கீழே வருவார், கடகத்துக்கு வருவார், வந்துட்டு அழகாக பார்ப்பார். பின்னாடி இருக்கிற சூரியனில் பார்க்கக்கூடிய அமைகள் சனியனும் பார்ப்பார், இந்த ராகு கீழே இறங்கிற உடனே புது வருஷத்தில் அவரையும் பார்ப்பார். ஸோ இத்தனை விஷயங்கள் இருக்குது. குரு மீனத்துக்கு போவார் புது வருஷம். அது வரைக்கும் அமைதியாக ரிஷபத்தில் இருக்கிற குருவும் மீனத்தில் இருக்கிற சுக்கராச்சாரியரும் ராசி பரிவர்த்தனை பண்ணுறாங்க. இதெல்லாம் நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க. சர்ப்பங்கள் இருக்கும்போது இவ்வளோ ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாங்கன்னா அந்த சர்ப்பங்கள் அவங்கெல்லாம் இல்லைன்னா என்ன ஆயிருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். குரு, சுக்கராச்சாரியார், புதன் ரெண்டு பேர் தான் சர்ப்பனுடைய கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி அவளுக்கு இருக்குது, மற்றவங்களுக்கெல்லாம் கிடையாது. அதனால் வரும்போது நமக்கு வந்து தெம்பு, தைரியமாக நீங்கள் உலகத்தில் வாழ முடியும், நன்னா வாழ முடியும், ஒரு குறையும் இல்லை, பிரச்சனைகள் ஒன்றும் இல்லை. அடிக்கடி சனீஸ்வரர் வக்கரமாறுது, குரு வக்கரமாறுதுன்னு பயப்பட வேண்டாம். புது வருஷத்தில் இந்த பங்குனி மாதத்தில் நமக்கு தெளிஞ்சிருப்பே, நமக்கு தெளிவாக கிளியராக புரியும். அதனால் ஒரு பிரச்சனையும் கிடையாது. எல்லா தெய்வங்களையும் ஆராட்டுங்க, ஒன்று விடாதீங்க. ஏன்னா நமக்கெல்லாம் அவங்கெல்லாம் கூட இருக்கிறதுனால நல்ல தைரியமாக வாழ முடியும், நிம்மதியாக வாழ முடியும். இவ்வளோ காசு இருந்தாலே வாழ முடியும். எனக்கு அந்த அளவுக்கு நமக்கு கொடுத்துருக்காரு. ஏன் நம்ம நாட்டில் மாத்திரம் பணத்தை துணுண்டு கொடுக்குறாரு, ஒன்றுமே கொடுக்க மாட்டேன்றாரு, நம்ம எப்படி வாழறதுன்னு கேட்பீங்க. மற்ற நாட்டில் பணத்தை கொடுத்துட்டு நாசமாக வச்சுருவார். நமக்கு அப்பப்போ குழந்தைகளுக்கு கொடுக்குற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தா தான் அவரோட ஒரு ரேப்போர்ட் இருக்கும் பகவான்கிட்ட. வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் பேங்க்கில் பணத்தை போட்டப்போ ட்ராப் பண்ணிக்கிறீங்கல்ல, சேஃப்டி செக்யூரிட்டி தேவையானது மட்டும் எடுத்தால் போதும். அந்த நிம்மதியை பகவானே அப்பப்போ கொடுப்பார். ஏன்னு கேட்கறதுக்கு நமக்கு அதிகாரம் கிடையாது. நம்ம நாட்டை பற்றி இப்படி தான். இனி ஒவ்வொரு இதுவாக பார்ப்போம். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, பங்குனி மாதம் குரோதி வருஷம் பங்குனி மாதம் இறுதி பகுதி. இந்த பகுதியில் பார்க்கும்போது பங்குனி நமக்கு ரிசல்ட்டு கொடுக்கும். அந்த மாதிரி அமைப்பில் தான் இருக்குது. உங்கள் பூர்வ புண்ணியம் சொல்லக்கூடிய மீனத்தில் சுக்கராச்சாரியார் சப்தமாக உட்கார்ந்துருப்பார். அயன சயன போகஸ்தானாதி சொல்லக்கூடிய சயன் சப்தமாதவி சொல்லக்கூடிய களத்திரம சொல்லக்கூடிய சுக்கராச்சாரியார் அழகாக உட்கார்ந்துருக்கார். எங்கே உட்காந்துருக்காருன்னா பூர்வ புண்ணியத்தில் உட்கார்ந்துருக்கார். தனாதிபதி பூர்வ புண்ணியாதிபதி சொல்லக்கூடியவர் சப்தத்தில் உட்கார்ந்துருக்கார். எவ்வளோ பெரிய யோகம். இதுகாலம் நீங்கள் ஒரு தொழிலை துவக்கிறதுக்கு பணத்தை இன்வெஸ்ட் பண்ணினானா அந்த இன்வெஸ்ட்மெண்ட் டெவலப் ஆகி பெருசாகி நாளைக்கு மேஜர் ஷேர் ஹோல்டர் அளவுக்கு ஆகி பப்ளிக் லிமிடெட் கம்பெனி கூட அளவுக்கு ஆகிடும். பப்ளிக் ஷேர் அது கூட பெரிய லெவலாக ஆகக்கூடிய அளவு மல்டிப்புளாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு ரிட்டர்ன் வருதுன்றது அவ்வளோ சுலபம் இல்லை. நம்ம நாட்டில் பொறுத்த வரைக்கும் வியாபாரம் பண்ணுறதுன்னு பெரிய புத்தி இருக்கணும், சாமர்த்தியம் இருக்கணும். ரொம்ப கஷ்டம் அது. அந்த டெவலப்மெண்ட்டு அதெல்லாம் ரொம்ப ஹை டெக்னாலஜி இது. அது உங்களுக்கு கைகூடும், இந்த மாதம் கூடும். அது நவகிரகங்களே வந்து செய்யக்கூடிய அளவுக்கு குருவும் அவரும் மாற்றி பண்ணுறாருன்னா செவ்வாய் வாழ்க்கையில் இண்டஸ்ட்ரீஸ் இது வரைக்கும் இருந்ததே இல்லை. அதிகபட்சம் நெருப்பு கிருப்பு கேஸு இதுதான் பண்ணிகிட்டு இருந்தால் என்னத்துக்கு கான்ட்ராக்ட் எடுத்துக்கிறது, மேஜருக்கு இந்த எலக்ட்ரிசிட்டி கான்ட்ராக்டு அந்த கான்ட்ராக்டு இதெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கணும். இதுதான் பண்ணிட்டு இருக்கணும். அதுவும் லாரி கீரி கான்ட்ராக்டு இதெல்லாம் எடுத்து இதெல்லாம் பண்ணோன்னா சப்ளை, ஈவல் சப்ளை இருக்கு இல்லையா, அதெல்லாம் இதெல்லாம் செவ்வாய் பண்ண ஹார்ட் ஒர்க்ஸு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், எலக்ட்ரிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இதெல்லாமோ இன்ஸ்ட்ருமெண்ட் எதை பண்ணாலுமே கை கடிச்சுட்டே இருக்கும் தன்னாலாக. எப்படி போட்டு எப்படி போட்டு இப்போது எவ்வளோ லாபத்தை என்ன பண்ணுறது கணக்காட்டுற அளவுக்கு பணம் வரும்போது. ஏன்னா அதே சமயத்தில் மறைவு ஸ்தானாதிபதி இங்கே காணும், சப்தமாதி ஆயிடுச்சு. துலாத்துக்காத மறைவு ஸ்தானாதிபதி, இங்கே சப்தமாதிபதி. இப்போ ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக கணக்காட்டுறதுக்கு தான் உங்கள் ராசிநாதன் சொல்லக்கூடிய செவ்வாயை கொண்டு அந்த சந்திரன் வீட்டில், கடக வீட்டில், பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய வீட்டில் வச்சுவிட்டார். வச்சுட்டு ஆயமுடி சொல்லிட்டார். இந்த செவ்வாய் எப்போ நிறைய பேசும், அதனால் வீக் ஆகிடுச்சுன்னா பேசாது, என்னால் முடியல. அது சும்மா அங்கே பார்த்தது சனியன்னு சனியன்னு சனி சொல்லக்கூடாது, சனீஸ்வரர் பார்த்ததோ இல்லையோ பிரமாதமாக இருந்தது. நெருப்பை கொஞ்சமாக தானே பற்ற வைப்பீங்க, மொத்தமாக பற்ற வைப்பீங்க? இல்லை இல்லை, மொத்தமாக பற்ற வச்சா பஸ்மம் தான், பஸ்ட் ஆகிடும். அழகாக பற்ற வச்சு சனீஸ்வரன் தூக்கி லிஃப்ட்டு பண்ணி விட்டோம்னா அழகாக காரியம் ஆகிடுறது, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. கடகடன்னு இந்த மாதத்தில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எங்கள் வீட்டில் பணம் வைக்கிறதுன்னு தெரியாது, அவ்வளோ சம்பாதிப்பீங்க. விருச்சிகத்தில் பணத்தை சம்பாதிச்சு கேஷாக பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சது அந்த ரிசல்ட்டு இந்த மாதம் கொடுப்பார். ஒரு அட்ராக்ஷன். இந்த மாதம் சாத்தியமாக இருப்பீங்க. எப்போதுமே பந்தாவாக நம்ம குரலில் பேசிட்டு அப்படி பார்த்து நான் அமக்களை வைப்பேன். இன்னொரு பியூட்டி என்னென்னா, உடம்புல யாதியே வராது, என்ன போடும் இருந்தாலும் நார்மலாகிடும். இன்னும் அந்த அளவுக்கு ஒரு வெகுமதி கிடைக்கிறது எல்லாத்துலேயும். ஒரு ஈர்ப்பில் ஒரு திருப்தி வேணும்ல, அதெல்லாம் நிறைய கிடைக்கிறது. பணம் நிறைய சம்பாதிப்பீங்க. பெருமை, புகழ், பொருள், அந்தஸ்து, ஸ்டேட்டஸ், சொத்து கித்து, பணம் வாங்குறது, விட்டதை பிடிச்சது எல்லாம் பண்ணுறதுக்கு மல்டிபிளாக ஆக்கிறது, இன்னும் ரெண்டு சேர்க்கறது. எப்போதும் கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கோல்டு சம்பாதிப்பான். சேர்த்து நகை பார்த்துட்டு நகைக்கடன் கொடுத்து அதெல்லாம் நல்லா பண்ணுவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நகை வாங்குறது, செய்யறது, பார்க்கறது, இதெல்லாம் ரொம்ப எல்லா விஷயத்துலேயும் ஒரு ஹார்ட் ஒர்க்கு பண்ணக்கூடியவர். இப்படி தான். வேறு மாதிரி பிஸ்னஸ் ஆங்கிள் தெரியாது இவாளுக்கு. அதனால் இவாளுக்கு பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸ் ஆங்கிள் ஈடுபடுத்தி சம்பாதிச்சு பணத்தை கொடுக்குற அளவுக்கு ரொட்டேஷனில் பெரிய லெவலில் பண்ணி அந்த ஒரு பந்தா வாழ்க்கையை கொடுக்குறான் இந்த மாதம்.
உழைப்பாளி எப்போதுமே பந்தாவாக வாழ தெரியாது. எப்போதும் உழைச்சிட்டே இருக்கிறவன், அப்போது பேசிகிட்டே இருக்கிறவர். இவர் பேசி நிறுத்தவே மாட்டார். அந்த மாதிரி தூண்டி விட்டு தூண்டி விட்டு பேசிகிட்டு இருப்பார். களைப்பு விட்டு இந்த சில பேர் விஷம் பண்ணிட்டே இருப்பாங்க. ப்ரொவோகேஷன் பாங்கல்ல, அந்த ப்ரொவோகேஷன் அதுக்கு செவ்வாய் நம்பர் 1. அதை பண்ணுற வேலையை யார் தூண்டி விட தெரியுமா? சந்திரன். அது சந்திரன் வீட்டெலாம் உட்காந்துருக்காரு இவர். அப்படின்னா நிறைய ப்ரொவோகேஷன் பண்ணுவார். அதனால் சாதகமாக எல்லாமே வரும், பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகிடும், பெரிய பெருமைக்குள்ளாகக்கூடிய அளவு வரும், கௌரவ ஸ்டேட்டஸ் வரும், என்ன வரும். நஷ்டம்னு சொல்லக்கூடிய வார்த்தையே இல்லை, கஷ்டம்ன்ற வார்த்தைக்கு அர்த்தம் இல்லை, நஷ்டம்ன்ற வார்த்தைக்கு பேச்சே இல்லை. இப்படி ஒரு அமைப்பு தான். எல்லா விதத்துலையுமே உனக்கு அனுகூல. பப்ளிக் ரிலேஷன்ஷிப்பு கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டமாக இருந்திருக்கும். எப்போதுமே எதிர்பார்ப்புகளோடு போயிட்டு கோட்டை விட்டுட்டு வர்றது தான் இவங்களுக்கு வேலை. வேறு மாதிரி பிரச்சனையை முடிச்சுட்டு வருது. ஒரு சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இவங்களுக்கு பிரச்சனைகளுக்கு ஹேண்டில் பண்ண தெரியாது. அதனால் இது இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் சொல்யூஷனையும் அவங்களே கொடுக்க வச்சு பண்ணி சார்பாக எந்த ஒரு பிரச்சனையுமே ஒரு ரப்பர் மாதிரி இழுத்துன்னு போய் முடிய வேலை தான் இவங்களுக்கு வேலை. அடித்தடி உதையில ஒத்தி கோர்ட்டு எங்கெல்லாம் போகும், வில்லங்கெல்லாம் போகுதோ அதெல்லாம் இல்லாமல் சுகமாக முறையில் சிரிப்போட புன்சிரிப்போடு ஆகி வரக்கூடிய ஒரு அமைதி, ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு. ஒரு தொழில் செய்ய ஒரு காரியத்தை எடுத்தோன்னா இவங்க எதிர்பார்க்குற அளவுக்கு முடியலைன்னா முடிக்க வைப்பாங்க. ஆனால் என்ன பிரயோஜனம்? நமக்கு ஏற்ற மாதிரி நல்லபடியாக முடிக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் எல்லாமே இருக்குது. கைகூடி வருது. நேரம் கைகூடி வரும்போது காரியம் தானாக முடிஞ்சிடும். அதுதான் இந்த அமைப்பு. இந்த மாதத்தில் பணம் கேட்காமலே வருது. பணத்தை கொடுத்துட்டு தான் அப்புறம் மற்ற ஏற்பாடெலாம் பண்ணிப்பாங்க. அந்த அளவுக்கு உணவு எல்லாமே வருது. ஸோ எல்லா செல்வாக்கும் சொல்வாக்கும் நிறைந்த ஒரு மாதம். கௌரவ ஏற்றம், புகழ், பெருமை, தனம் ஏற்றம் நிறைய வருது. எதுவுமே கேட்டு மிரட்டி வாங்கி ஏமாறக்கூடிய நிலைமையில் ஒரு பெரிய அமைப்பை கொடுக்குறான் அந்த மாதம். எப்போதுமே உரசி பார்த்துட்டு பற்ற வச்சுட்டு தான் போய் தெரியும் செவ்வாய்க்கு. அது பற்றிடும். என் மேலே குத்தம் சொல்லவில்லை. அந்த மாதிரி ஒரு காரியத்தை கெடுக்காத நிலையில் அமைப்பு வந்துடுது. எப்போதும் வெண்ணை திரண்டே வருவோம் தாழியோடைய கேஸாக தான் செவ்வாயினுடைய கதை முடியும். அதனால் செவ்வாய்க்கு துணை எப்போதும் குரு இருக்கணும். அப்போ தான் குரு செக்யூரிட்டி. குரு ஏன் இவ்வளோ பிச்சை மாதிரி போடுறாருன்னு இப்போ தெரியுது இல்லை உங்களுக்கு. அது மாதிரி இந்த மாதிரி குரு செவ்வாய் மங்கள யோகன்றது, குரு மங்கள யோகன்றது ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக காரியம் சாதிச்சுக்கிறான் தவிர ரிசல்ட்டு ஜீரோ.
ரிசல்ட் ஜீரோ தான். எப்படி அதாவது வழி என்கவுண்டரில் வரும்போது புதன் மாதிரி மூளை கிடையாது. அந்த மூளை எவனுக்கும் கிடையாது. புதனுக்கு இருக்கிற மூளை, சந்திரன் புதன் இருக்க மூளை இருக்குல்ல, என்கவுண்டர்னு பேர் ஓட விட்டுரு, என்ன வேணால் பண்ண விட்டுட்டு அடி அடி ஈத்து காலை ஈத்து விட்டுருவான் கடைசியில். அவ்வளோதான். சமுத்திரத்தில் காலை வாரி விடுறதில்ல, ஆஹா ஆஹா வா வான்னு சொல்லி. அதே மாதிரி இந்த புதனுக்கும் செவ்வாய்க்கும் உள்ள பெரிய ரகசியமான விஷயம் தான் அந்த புதன் செவ்வாய் தொடர்பு வருது. பார்த்தீங்கன்னா வரும். அந்த புதன் வக்கரமாய் கீழே வர்றல கும்பத்துக்கு, சனியோடு இருக்கார். To safeguard and give security Saturn. அது பாரு எப்படி இருக்கு பாரு. செவ்வாய் பார்த்ததும் கூட புதனையும் பார்க்கும்போது அதையும் பார்க்குறதில்ல, அதனால் வெல் ப்ரொடெக்டட், அதனால் லூசர் ஆக முடியாது. ஸோ இதெல்லாம் வந்து இழப்புகள் அதிகம் ஏற்படாது. அதனால் விருச்சிகத்துக்கு பொறுத்த வரைக்கும் செக்யூரிட்டி சேஃப்டி, ஏன்னா லாபாதிபதி விருச்சிகத்துக்கு புதன். என்னதான் இருந்தாலும் லாபாதி புதன் தானே அந்த அமைப்பு. அதே புதன் விருச்சிகத்து 8ஆம் வீட்டு அதிபதியாக இருந்தால் கூட அதே லாபாதிபதி இல்லை. ஸோ அதனால் வரும்போது விருச்சிகம் நான் லூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக வேண்டி அவருக்கு செக்யூரிட்டி கொடுத்து சாஃப்ட்வேர் கொடுத்து ஆட்டோமேட்டிக்காக எல்லா விஷயத்துலையும் பண்ணி கொடுத்துட்றாரு. ஸோ இந்த மாதத்தில் பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸ் மேனே செவ்வாய் கிடையாது. வியாபாரி நோக்கத்தில் hard worker, honest person, hard worker. ஆனால் சொன்ன சொல் பிரகாரம் அவர் என்ன சொல்கிறாரோ அதுதான். வீம்புன்னு பேர், வீம்பு. ஸோ நான் எனக்கு ரெண்டு கண்ணு போனாலும் பரவாயில்ல, உனக்கு ஒரு கண்ணாவது போதும் இல்லை சொல்லிட்டு இப்போ மடத்தனமான ஒரு காரியத்தை இறங்குவார். அதுதான் ஒரு குறை. அந்த குறையெல்லாம் நிறைவு இல்லாமல் நிறைவாக சந்தோஷமான ஒரு பெரிய ஏற்றத்தையும் அமைப்பையும் குடும்பத்தோடு சந்தோஷம் வாழக்கூடிய விஷயம். குடும்பம் வாழணும் இல்லை, அது பர்பஸ் ஆஃப் லிவிங் அதானே. வெளியில் நல்ல பேரும் புகழும் இருக்கணும், அதுவும் இருக்கணும். அதோடு மட்டும் இல்லை, வாரிசுகள்னால் அப்பாவுக்கு பயந்து பயந்தே தான் வாழும். அந்த அப்பா முரடன்னு தெரியும். அம்மா ஒருவேளை அந்த விருச்சிகத்து ராசி தாய் குலத்துக்கு இருந்ததுன்னா ரொம்ப ஆபத்து. இது மிரட்டியே அடித்து நொறுக்குவாங்க காய் காய். ஸோ இதெல்லாம் குறைகளே இருக்காது. அந்த குறையே வராதபடி எல்லாத்தையும் சிறப்பாக ஒரு அட்ராக்ஷன் வச்சுருப்பாங்க. அந்த அட்ராக்ஷன் ஏன்னா சுக்கிரன் குரு காம்பினேஷன் கொடுத்ததுனால, செவ்வாய் சனி காம்பினேஷன் கொடுத்ததுனால அந்த டேஸ்ட்டு எப்படி கரெக்டாக பண்ணால் சுவையாக இருக்கும்னு சொல்கிற மாதிரி அமைப்பு கொடுத்துருக்கு கோச்சாரத்தில். அதனால் இந்த பயன்பாடு நமக்கு வரும்போது அனுகூலமாக இருக்கும் இல்லையா? அதனால் சொல்கிறேன், அந்த இந்த விருச்சிகத்துக்கு எப்போதுமே குரு தான் துணையாக இருக்கணும். அந்த குரு மெனக்கிட்டுன்னு போய் உட்காந்து சப்தமத்தில் போய் உட்காந்தாச்சு. ஆனால் அவர் ஷேர் பண்ணிக்கிறார் வாலண்டராக. சுக்கராச்சாரியர் எப்போதுமே அருமையாக அந்த ஷேர் பண்ணிக்க வேண்டியதை குரு ஷேர் பண்ணிக்கிறார். இடம் மாற்றி, அதாவது தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி பணம் வரணும்னா வருமா? என்னைக்காவது வருதா?
என்னோடய ஆசைகள் உடனே வீடு வாங்கி போய் குடித்தனம் பண்ணியாகணும், எத்தனை நாளைக்கு தொல்லை அப்படின்னு நினச்சா உடனே வீடு வந்துருமாண்ணா? கற்பக வருஷத்துக்கு கீழே உட்காந்துருக்கேன்னு இல்லையே. அதனால் உடனே வீடு வரும். அது எதிர்பார்ப்பு உடனே வீடு வரும். இன்னும் பணத்தை மெதுவாக கூட எல்லாம் கொடுத்துட்டு ஒரு பங்காக பணம் வரக்கூடிய அமைப்பை கொடுத்து இத்தனை இதெல்லாம் கொடுக்குற அளவுக்கு இந்த ஷார்ட் பீரியடில் வருது. இந்த ஷார்ட் பீரியடில் வரும்போது என்ன மாதம்? மார்ச் ஏப்ரல் ஆட்டோமேட்டிக்காக ஏப்ரல்லேருந்து புது கணக்கு ஆரம்பிக்கும். அது பாரு வருது பாரு, எப்படியோ வருஷத்தில் நீங்கள் வேலைக்கு போகிறதும் சரி, அல்லது பிஸ்னஸ் பண்ணதும் சரி, அந்த கணக்குக்காக சரி, ஏதோ பணம் நிறைய வருது. பணம் வரத்து நிறைய இருக்குது. வியாபாரம் மொத்தமாக கான்ட்ராக்ட் பேசி அட்வான்ஸ் பேசி முடித்து பணம் வாங்க செய்யலாம். இல்லை இண்டஸ்ட்ரி ஸ்டார்ட் பண்ணி கூட ஜாயின் வெஞ்சரில் இருக்கலாம், புது பார்ட்னர் வந்திருக்கலாம். ஏதோ நிறைய பணம் ரொட்டேஷன் இந்த மாதம் கைக்கு நிறைய வருது. அதனால் விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் மற்றவனுக்கு சர்வீஸ் பண்ணி ஷேர் பண்ணிக்கலாம் தவிர நீங்களாக டைரெக்டாக இன்வெஸ்ட் பண்ண முடியாது. ஸோ உங்களுடைய உழைப்புக்காக வெறும் காசு இல்லை, உழைப்புக்கு பிஸ்னஸுக்கு ஆங்கிளுக்கு வந்து கரெக்டாக செய்யக்கூடிய அமைப்புகளுக்கு காரணமாக multinational building, multi building activity, multinational ஆக்டிவிட்டீஸ்லாம் செவ்வாய் தான் பண்ண முடியும், வேறு யாரும் பண்ண முடியாது. ஒரு பெரிய contract, bridge, structural engineering அந்த எல்லாம் இருக்குல்ல, செவ்வாய் தான். மேஜர் டாக்டருக்கு கூட மேஜர் இந்த ஆப்ரேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே டிசிஷன் எடுக்கிறது செவ்வாய் தான் எடுக்க முடியும், வேறு யாரும் எடுக்க முடியாது. மிலிட்ரி ஆக்ஷன் செவ்வாய் இல்லாத முடியாது, இல்லைன்னா சாப்பிட்டு போடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு கட்ஸு ஃபேஸ் பண்ண திறமை இருக்கணும்னா செவ்வாய் மட்டும்தான் முடியும். அதனால் அப்பேற்பட்ட செவ்வாய்க்கு இந்த ரிவார்டு பொற்காலம் சொல்லக்கூடிய இந்த மாதம் அந்த அவங்களுக்கு சம்பந்தப்பட்ட குடும்பத்தினருக்கும் மற்ற எல்லாருக்கும் சரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தொழில் ஸ்தானத்துக்கு இவரால் பெரிய அனுகூலம் மட்டுமல்ல, அனுகூலம் எல்லாராலையும் இவர் கிடைக்கிறது.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.